ஒரு புருஷன் பொண்டாட்டிங்க. அவர் வந்து தன்னோட குடும்பத்தார் யாருக்குமே தெரியாமல் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு. அப்புறம் என்னன்னு பார்த்தா குழந்தை இல்லைன்றக்காண்டி கல்யாணம் பண்ணேன் அப்படின்றாரு. பார்த்தா அதுக்கு ஒரு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அதாவது ரெண்டாவது கட்டினதுக்கு ஒரு வயசில் ஒரு குழந்தை, முதல்ல கட்டினதுக்கு 6 மாதத்தில் ஒரு குழந்தை இருக்குது. முதல்ல ஏதோ வாங்கியெல்லாம் கொடுத்துருப்பாரு போல் அந்த பிள்ளைங்க அந்த குடும்பத்துக்கு. அதனால் நல்லவர் வல்லவர் நம்பி கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த பையனோட அந்த ஆளோட மாமனார் இந்த பக்கம் இருக்கார், பொண்டாட்டி இந்த பக்கம் இருக்குது. அப்போ வந்து ஏப்பா ஏன் அந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் கேட்குறாங்க, ஏப்பா உன் புருஷன் வந்து அவங்களுக்கு எதோ வாங்கிலாம் கொடுத்துருந்துருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இருக்காங்க. அவங்க எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு இருக்காங்க. கல்யாணம் ஆனது தெரியாதா அப்படின்னா அவங்க என்கிட்ட கேட்டிருந்தா தானே அப்படின்றாங்க. அந்த அந்த பெண்ணோ அந்த அந்த ஆளோட முதல் மனைவி வந்து கணவர் மேலே கோச்சிக்கவே மாட்டுறாங்க. கணவரோட தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து சொல்வதெல்லாம் உண்மை மாதிரியான ஒரு இடத்துல வந்து கணவர் மேலே கோச்சிக்க மாட்டுறாங்க. அந்த கல்யாணம் பண்ணவங்க மேலே தான் தப்புன்றாங்க. அவங்க தீர விசாரித்து கல்யாணம் பண்ணியிருக்கணும், எதுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னு. இவங்களுக்கே தெரியாமல் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. இவரோட மனைவிக்கும் மாமனாருக்கும் தெரியாமல் அவர் கல்யாணம் பண்ணதை அவங்க பெருசாக எடுத்துக்கல. அவங்க ஏன் விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. இரண்டாவது திருமணம் சட்டப்படி செல்லாது. அதாவது முதல் திருமணம் விவாகரத்து ஆகிடணும். விவாகரத்து ஆனால் தான் இரண்டாவது திருமணம் செல்லும். நிறைய இடங்கள சேர்ந்து வாழ்கிறாங்க. சாதாரண குடும்பங்களில் கோர்ட்டு கேஸ்லாம் அலைய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அதுக்கு செலவு ஒரு பக்கம், தீர்வு வந்து உடனே கிடைக்க போகிறது இல்லைன்றனால அப்படியே விட்டுறாங்க. எதுக்கு நமக்கு இருக்கிற பஞ்சாயத்தே பத்தாதா அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது கல்யாணம் ஆச்சுன்னா அப்படியே அது ஒரு ஏதோ அப்போக்கப்போ சர்ச்சையாக வெடிச்சோ இல்லை அந்த ரெண்டில் ஒரு பொம்பளையால் வந்து அவங்களே உழைச்சி சாப்பிட்ற அந்த சூழல்லையாக தான் வாழ்கிறாங்க. குழந்தை இல்லைன்றதுக்காண்டி ஒருத்தன் கல்யாணம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. வாடகை தாய் மூலியமாக பெற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு நிறைய பணம் செலவாகும். அதனால அதை பண்ண முடியாது. ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம். முதல்ல நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்துருக்கோன்றது ஒரு குழந்தைய தத்தெடுக்கும் போது தான் நமக்கான தகுதி அங்கே தெரியும். அங்கே சொல்லுவாங்க, உங்ககிட்ட என்ன மாதிரியான தகுதி இருந்தால் உன்னால் ஒரு குழந்தை, அதுவும் தத்தெடுக்கிறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. அதனால குழந்தை இல்லை சரிங்க. எனக்கு ஒரு கேள்வி வருதுங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்றக்காண்டி ரெண்டாவது கல்யாணம் முடிச்சுக்கிறாரு, அது நியாயம் கிடையாது தானுங்களே. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம வீட்டு பிள்ளை அப்படி நம்ம செய்வோமா? நம்ம வீட்டு மருமையை வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டதை வந்து சந்தோஷமாக நம்ம ஒத்துக்குறோமா? ஒத்துக்க மாட்டோம்ல. அப்படி ஒரு வேளை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாருந்தா நம்ம பிள்ளையோட வாழ வேணாம் தான் நம்ம நினைப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டும்னு நினைக்க மாட்டோம். அதே மாதிரி அந்த நபர் யார் கூடயாவது தான் ஒழுங்காக வாழ முடியும். ரெண்டு கல்யாணமே பண்ணால் கூட யாராவது ஒருத்தரோட தான் ஒரு ரொட்டீன் லைஃப் அவரால் ஃபாலோ பண்ண முடியும். இன்னொருத்தவங்களோட ஃபாலோ பண்ண முடியாது. என்னைக்காவது ஆடி அமாவாசைக்கு போய் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் இப்போல்லாம் வந்து ஃபோன்லாம் வந்துட்டனால அவங்களுக்கு ரெண்டு மனைவியில் ஒரு மனைவி எங்கே தப்பாக நடந்துருவாளோன்றது பயம்லாம் வேறு இருக்குது.